ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய நிலையில் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த வருடம் முழுவதும் என்னென்ன விஷயங்களை எப்படியெல்லாம் நம்ம சமாளிக்க வேண்டும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் அடையக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய விஷயங்களை நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். மேலும் முன்னெச்சரிக்கை இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவு எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் வீடியோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ மேசராசி என்பவர்களுக்கு தாங்க எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போதுமே அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நெளிவு சுழிவுகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழணும் அப்படின்னு கற்றுக்கொண்டவங்க தான் மேசராசி என்பர்கள். உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல தாங்க இந்த புத்தாண்டு வந்து பிறந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மேசராசி என்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் பண வரவு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். மேலும் உங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த ஆண்டில் வந்து முழுசாகவே வந்து விலகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கடன் பிரச்சனை, எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலுமே கூட அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக ஓயாமல் உழைக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. ஸோ 2025 பொறுத்த வரைக்கும் முகப்பொலிவு, ஆரோக்கியம், வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வந்து நடக்க இருக்க போகுது. கண்டிப்பாக உங்களுடைய பழைய வாகனம் ஏதாவது வச்சிட்ருக்கீங்க, அதை வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக இந்த வருடத்தில் மாற்ற முடியும் உங்களால். கூடவே பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களை எல்லாம் சரி செய்வதற்குரிய அற்புதமான ஒரு வாண்டா அமைஞ்சிருக்கு. மேலும் நெடு நாட்களாக திட்டமிட்டபடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப உங்களால் வந்து சரி பண்ண முடியுங்க. குறிப்பாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும், பிடிச்ச மாதிரி வந்து கட்டணும், வடிவமைக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இது போல் என்ன விஷயமா இருந்தாலுமே இந்த டைமில் உங்களால் செய்ய முடியும். இந்த வருடம் உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. உறவினர்கள், வீட்டு விசேஷங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நடக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் தலைமை தாங்கி முன்னின்று நடத்துவீங்க. எதிர்பார்த்த பணமும் உங்களுக்கு இந்த ஆண்டில் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் புத்தாண்டினுடைய தொடக்கம், அதாவது முதல்ல இருந்தே 17/5/2025 வரைக்குமே உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் கேது பகவான் வந்து இருக்க போகிறாரு. இதனால் உங்கள் கூட பழகக்கூடிய நண்பர்கள், உறவினர்களுடைய பலம் பலவீனத்தை எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக மகான்கள், ஆன்மீகவாதிகள் இவங்களையெல்லாம் சந்தித்து அவங்களுக்குரிய ஆசிகளை எல்லாம் நீங்கள் வந்து வாங்குவீங்க.
வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த வருடத்தில் வந்து இருப்பீங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் ராகு பகவான் வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வருடத்தை வந்து எளிமையாக வந்து கடந்துடலாம். கடந்த காலத்தில் நிறைய இழப்புகள், ஏமாற்றங்கள் இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையெல்லாம் நினச்சி இப்போ நீங்கள் மனம் கலங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. நீங்கள் செய்த தவறுக்காக கூட உங்களுடைய மனதில் ஒரு கலக்கம் அப்படிங்கிறது இப்போ ஏற்படும். 18/5/2025க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, அதாவது வருஷம் முடிகிற வரைக்குமே கேது பகவான் 5வது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய உணர்வுகளை எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் இது போன்ற விஷயங்கள் சம்மந்தப்பட்டவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க முடியும். அதற்காக நீங்கள் என்ன முயற்சிகள் வேண்டுமானாலும் எடுக்கலாம், எல்லாமே நல்லபடியாக முடியும். ராகுவும் பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் வந்து அமரக்கூடிய நேரத்தில் திடீர்னு பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். கூடவே உங்களுக்கு உதவி அப்படின்றது வேற்று மதத்தவரால் நிறையவே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பர்களை ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவணும், தான தர்மங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்துப்பீங்க. ஸோ இது போல் இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களால் வந்து செய்ய முடியும். இது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த ஆண்டினுடைய பிறப்புல இருந்தே பார்த்தீங்கன்னா, அதாவது 13/5/2025 அஞ்சாவது மாதம் வரைக்குமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. இதனால் எதிர்பார்த்த தொகை அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்துடும். திருமணம் நடத்தணும், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போல் நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் வந்து நடத்தலாம். அதே போல் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது ஏற்படும். எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய வருடமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் அஞ்சாவது மாதத்துலேருந்து வருஷம் முடிகிற வரைக்குமே ராசிக்கு 3வது இடத்துக்கு குரு பகவான் வந்து இருக்கிறதுனால முக்கியமான ஒரு சில விஷயங்களெல்லாம் ஒரே நாளில் செய்ய வேண்டியிருக்கும். இது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதிகமான உழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படும். இது போல் முக்கியமான விஷயங்களை எல்லாம் கையாளும் பொழுது அலட்சியமாக இருக்காதீங்க, கவனமாக இருங்க. அதே போல் வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இவர் 11வது வீட்டில் இருக்கிறதுனால திடீர்னு யோகம், பணவரவு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சொத்தை கூட மீதி பணத்தை கொடுத்து இப்போ அதெல்லாம் நீங்கள் எழுதி முடிப்பீங்க. ஸோ பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் உதவியாக இருப்பார். நல்ல ஒரு வழிகளை எல்லாம் ஏற்படுத்துவார். வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக்கி கொடுப்பார். அதே போல் அரசாங்கத்தால் நிறைய ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஏற்படும். மேலும் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போ உங்களுக்கு நிறைய பேர் வந்து உதவ முன் வருவாங்க. ஸோ என்றைக்கோ ஒரு நாளைக்கு செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயம் இப்போ உங்களுக்கு தொடர்ந்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் 3வது மாதத்துக்கு அப்புறமா சனி பகவான் பார்த்தீங்கன்னா 12வது வீட்டுக்கு வந்து போயிடுவார்.
அதாவது சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் செலவுகள், கடன் பிரச்சனை, திடீர் பயணங்கள், கவலைகள் இதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ இது போல நாட்கள் எல்லாம் கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக வாகனத்தில் போகும் பொழுதும் சாலைகளை கடக்கும் பொழுதும் மேசராசி என்பவர்கள் கவனமாக இருங்க. வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலாக உழைத்து ஆதாயத்தை வந்து பார்க்க முடியாமல் இருந்துட்டுருக்க நிலை எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை இந்த ஆண்டில் நிச்சயம் அடைய முடியும். இனி எல்லா விஷயத்தையுமே ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நீங்கள் பாருங்கள். அதுபடி நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் லாபத்தை எல்லாம் பார்க்க முடியும். கடை வச்சிருக்கவங்கெல்லாம் வேறு இடத்துக்கு கடையை மாற்றலாம் அப்படின்னா தாராளமாக மாற்றலாம். கூட வேலை செய்யக்கூடிய அன்பர்களையும் நீங்கள் நம்பி அவங்களுக்கு வேலையெல்லாம் சொல்லிக் கொடுங்க. வாடிக்கையாளர்களுடைய வருகையும் அதிகரிக்கும். குறிப்பாக ஃபர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி இறக்குமதி இது போன்ற வேலைகளை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நல்ல வேலைகளை வந்து செய்ய முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை குறை கூறிக்கிட்டு இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் வந்து வேறு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க. ஸோ இனிமே வரக்கூடியவங்க உங்களுடைய மேலே நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் வைப்பாங்க. இது வரைக்கும் உங்கள் மேலே ஏதாவது பொய் வழக்குகள் ஏதாவது சுமத்தப்பட்டு ஆஃபீஸில் வந்து நிறைய பிரச்சனைகளோடு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து சரியாக போக போகுது. ஸோ உங்களுடைய நிலைமைகளை அப்படியே டோட்டலாக மாறப்போகுதுன்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்த ஒரு நல்ல காலகட்டம் இந்த ஆண்டை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து முன்னுக்கு வர முடியும். மேலும் நிறைய விஷயங்களில் நீங்கள் மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் இப்போ திரும்பவும் உங்களையே தேடி வருங்க. கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை விட வேற ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. நிறைய வேலைகள் இருந்தாலுமே கூட வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே மாறப்போகுது. நிறைய வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வரப்போகுது. மொத்தமாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கடங்காத செலவுகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் இதை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து இருக்கிறீங்க. இந்த டைமில் உங்களுடைய கடினமான உழைப்பு, தன்னம்பிக்கை இது மட்டும்தான் உங்களை வந்து சாதிக்க வைக்க போகுது. ஸோ மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே உழைப்பு அப்படிங்கிறத நீங்கள் குறிக்கோளாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வகையில் முன்னேற முடியும். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத வீண் பழக்க வழக்கங்கள், போதைக்கு அடிமையாகி இருக்கிறது, இது போல விஷயங்களை எல்லாம் நீங்கள் தவிர்க்கும் பொழுது நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். குடும்பம் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். ஸோ அற்புதமான காலகட்டம். இது வரைக்கும் நடைபெற முடியாமல் இந்த ஒரு விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னு என்ன விஷயத்துக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்க போகுதுங்க. ஸோ அது போல் யாருக்காவது பல நாட்களாக இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்குது, இது இந்த வருடம் நடக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் என்ன விஷயம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மனதார உங்களுடைய குலதெய்வத்தில் பிரார்த்தனை செய்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஆண்டு மேசராசி என்பவர்களுக்கு புத்தாண்டில் ஏழரை சனியானது ஆரம்பமாகுதுங்க. ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலுமே கண்டிப்பாக அதில் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். புதுசாக நிறைய வாய்ப்புகளானது உங்களை தேடி வரும். அதில் உங்களுக்கு எது ஏற்றவாறு இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் புதிய புதிய அனுபவங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்க இருக்குது. ஸோ குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பணியிடமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. தேவையில்லாத கோபங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்குன்னு ஒரு வலிமையான ஒரு உறவை நீங்கள் வளர்த்துக்கோங்க.
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு நபரை நீங்கள் வந்து இந்த ஆண்டில் வந்து சம்பாதிக்கணும், அதுதான் ரொம்பவே நல்லதும் கூட. புதுசாக தொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அதையெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னாவே சிறப்பாக இருக்க முடியும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மேலும் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த வருடம் ஒரே ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி வந்து போயிட்டு வணங்கிட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா தவறாமல் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் எளிமையான பரிகாரங்களை எல்லாம் இந்த ஆண்டில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.